அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கோவிலுக்கு போகும்போது இந்த ஐந்து தவறுகளை மட்டும் மறந்தும் செய்யாதீர்கள் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படி என்னென்ன தவறுகளை நாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மள எல்லாருமே கோவில்களுக்கு போவோம். நீங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன கோவில்களுக்கும் சரி, திருச்செந்தூர் முருகப்பெருமான் அறுபடை கோவில்கள், சமயபுரம் மாரியம்மன் கோவில், திருப்பதி வெங்கடாஜலபதி, இந்த மாதிரி நீங்கள் வருடத்தில் ஒரு முறை தான் போகக்கூடிய ஒரு கோவிலாக இருந்தாலும் சரி, பொதுவாகவே நீங்கள் கோவிலுக்கு போகும் பொழுது இந்த ஐந்து தவறுகளை எக்காரணத்தை கொண்டும் செய்யாதீங்க. ஏன் அப்படின்னா, நம்ம எல்லா கோயிலுக்கும் தான் போயிட்டு வரேன், நானும் எல்லா சாமியவும் வேண்டிட்டு தான் வரேன், என் வாழ்க்கையில் மட்டும் நல்லதே நடக்க மாட்டேங்குது அப்படின்னு நம்மள சில பேர் புலம்பிகிட்ருப்போம் இல்லையா? இதெல்லாம் எதனால் நடக்குது? அவங்களும் கோயிலுக்கு போகிறாங்க, நம்மளும் கோவிலுக்கு போகிறோம், அதை விட நம்ம விரதம் இருந்து ரொம்ப பயபக்தியோடு போகிறோம். ஆனால் நம்மளுக்கு ஏன் நம்ம லைஃப்பில் இவ்வளோ கஷ்டத்தை வந்து கடவுள் திரும்ப திரும்ப நம்மளுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்காரு அப்படிங்கிற எண்ணம் எல்லாருக்குமே இருக்கும் இல்லையா? அப்போது எதனால் அந்த கஷ்டங்கள் நம்மளுக்கு வருது? கோயிலுக்கு போயும் நம்மளுடைய கஷ்டங்கள் ஏன் தீர மாட்டேங்குது இப்படிங்கிற ஒரு மனநிலையில் நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா நிச்சயம் இது உங்களுக்கான பதிவாக இருக்கும். ஏன் நம்மளுக்கு கோவிலுக்கு போன பலன் நம்மளுக்கு கிடைக்காம போகுது அப்படின்னா, நாம் செய்யக்கூடிய சின்ன சின்ன தவறுகள் கூட அதை நம்ம நம்ம வாழ்க்கையில் நல்லது நடப்பதற்கு தடையாக இருக்கக்கூடும். மறுபடியும் நீங்கள் கோவிலுக்கு போகும்போது இந்த தவறுகளை மறந்தும் நீங்கள் செய்யாதீங்க. அது உங்களுடைய வாழ்க்கையே ரொம்பவே புரட்டி போட்டுடும். சரி, என்னென்ன தவறுகளை நம்ம செய்யக்கூடாது? நீங்கள் கோவிலுக்கு போகிறீங்க அப்படின்னா அந்த கோவிலை மூன்று முறை வலம் வர வேண்டும். ஒவ்வொரு சுவாமிக்கும் ஒவ்வொரு முறையாக வழிபாடு செய்யணும். ஏன்னா விநாயகருக்கு ஒரு முறை வழி வலம் வந்தால் போதும். அதே மாதிரி சிவபெருமானுக்கும் சரி மூன்று முறை நம்ம வலம் வர வேண்டும். அம்மன் கோவில்களுக்கும் அதே மாதிரி தான். ஏழுமலையானுக்கு ஏழு முறை நாம் வலம் வர வேண்டும். இப்படி ஒவ்வொரு தெய்வத்திற்கும் ஒரு கணக்கு இருக்குது. ஆனால் குறைந்தது மூன்று முறை எல்லா கோவில்கள்லையும் வலம் வருவது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பானது. அங்கே சிறிது நேரம் உட்கார்ந்து தியானம் அது மாதிரி ஏதாவது ஒரு இதில் வந்து நீங்கள் ஈடுபடுங்க. சக்தி வாய்ந்த ஏதாவது ஒரு மந்திரத்தை சொல்லுங்க. முருகன் கோவிலுக்கு போறீங்களா, ஓம் சரவணபவ. சிவன் கோவிலுக்கு போறீங்களா, ஓம் நம சிவாய அப்படிங்கிற அந்த மந்திரத்தை சொல்லுங்க. அம்மன் கோவிலுக்கு போறீங்களா, ஓம் சக்தி பராசக்தி அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லுங்க. இப்படி உங்களுக்கு தெரிந்த மந்திரங்களை சொல்லி அங்கே ஒரு பத்து நிமிஷம் உட்கார்ந்து மனதை அம் அம அமைதிப்படுத்தி அங்கே ஒரு பத்து நிமிஷம் தியானம் செஞ்சு பாருங்க. நிச்சயம் அதில் கிடைக்கக்கூடிய ஒரு அமைதியும் ஒரு தெளிவும் நீங்கள் எங்கே தேடினாலும் கிடைக்காது. அடுத்த முறை நீங்கள் கோவிலுக்கு போகும்போது கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயம் உங்களுக்கு வந்து அது நிறைய பலன்களை வந்து கொடுக்கும். அதே மாதிரி அங்கு இப்போ நம்மளுக்கு ரெண்டாவது விஷயம் என்னென்னா, நம்ம கோவிலுக்கு ஒரு கோவிலுக்கு போகிறோம்னா இப்போ நிறைய கோவில்களில் காசு ஐம்பது ரூபா கொடுத்தோம்னா மாலை கொடுத்துருவாங்க. சாமி கழுத்துலேருந்து நம்மளுக்கு மாலை கொடுக்குறாங்க இல்லையா? அந்த மாலையை நிறைய பேர் வாகனங்களுக்கு கட்டிடுறாங்க. ஏன்னா அந்த வாகனத்திற்கு கட்டும் பொழுது விபத்துகள் ஏற்படாமல் இருக்கும் அப்படின்னு நினச்சி அவங்க பண்ணுறாங்க. நீங்கள் அங்கே அந்த ஸ்டேரிங்கில் திருநீர் அது மாதிரி வச்சுக்கோங்க. அந்த மாலை வந்து என்ன பண்ணுன்னா, நீங்கள் ரோட்டில் போகும்போது அதை அடிக்கிற காற்றுக்கும் சரி, ஏதாவது காஞ்சி அந்த பூக்கள் வந்து கீழே விழுந்து பல பேர் அதை மிதித்து கார்கள்லாம் டயர்கள்லாம் நசுங்கி அது வந்து ஒரு மாதிரி ஆயிடும் இல்லையா? அந்த மாதிரி சுவாமி கிட்ட இருந்து வரக்கூடிய அந்த பூ எவ்வளவு ஒரு புனிதமானது. அதை இது மாதிரி செய்வது ரொம்ப தவறு இல்லையா? அப்போ நீங்கள் என்ன பண்ணலான்னா, அந்த மாலையை உங்கள் வீட்டு நிலவாசலுக்கு போடுங்க. உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் மாமரம் இல்லை வேப்ப மரமெல்லாம் இருக்குன்னா அந்த வேப்ப மரத்தில் வைங்க. துளசி மாடம் வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த துளசி மாடத்தில் போடுங்க. எக்காரணத்தை கொண்டும் வாகனங்களில் கட்டவே கூடாது. மூன்றாவது விஷயம், இப்போ நீங்கள் ஒரு கோவிலுக்கு போகிறீங்க, அங்கே ஒரு பெரியவங்க இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவது. பெரியவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவது ரொம்ப நல்ல விஷயம்தான். ஆனால் அதை கோவிலில் செய்யக்கூடாது. நம்ம கோவிலுக்குள்ளே இருக்கோம், சுவாமிகளை வந்து தரிசனம் பண்ணிட்டு வரோம். சாமியை விட யாருமே பெரியவங்க கிடையாது இல்லையா? நீங்கள் கோயிலை விட்டு வெளியில் வந்து அவர் காலில் விழுந்து நீங்கள் ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம், அதில் எந்த ஒரு தவறுமே கிடையாது. ஆனால் கோவிலுக்குள்ளே நீங்கள் யாரு காலிலையும் விழுந்து ஆசீர்வாதம் அப்படிங்கிறது வாங்கவே கூடாதுங்க. அதை நீங்கள் வந்து கவனமாக பார்த்துக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு கோவிலுக்கு போகிறீங்க அப்படின்னா அந்த கோவிலேருந்து நீங்கள் வந்த உடனே போய் நான் வந்து ரொம்ப நீட்டாக சுத்தமாக தான் இருப்பேன் அப்படிங்கிற பேர் வழியில் கை கால்லாம் ரெஸ்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வர்றீங்க அப்படின்னா அதை வந்து செய்யவே கூடாது. கை கால்களை வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்த உடனே கழுவக்கூடாது. ஏன் நான் அப்படி சொல்கிறேன்னா, நம்ம இறைசக்தியோடு நம்ம அந்த கோவிலில் ரொம்ப பாசிட்டிவிட்டியோடு வந்திருப்போம். அதை நம்ம வந்த உடனேவும் ஃப்ரெஷ்அப் பண்ணிட்டோம்னா அது அப்படியே போயிடும் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் கோவிலுக்கு போயிட்டு வந்த உடனே செய்யாமல் ஒரு பத்து நிமிஷமோ ஒரு கால் மணி நேரமோ உட்காந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் கூட நீங்கள் பண்ணிக்கோங்க. ஐந்தாவதாக பார்க்கப்படக்கூடியது என்னென்னா, இது எல்லாருக்குமே சந்தேகம் இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். கோவிலுக்கு நம்ம போகிறதற்கு முன்பாக தானம் பண்ணணுமா, இல்லை கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் பண்ணணுமா அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு சந்தேகமே இருக்கும். இதை வந்து நம்ம எப்படி கிளியர் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பவுமே ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க. கோயிலுக்கு போகும்போது தான் நம்ம தான தர்மமெல்லாம் பண்ணணும். போயிட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம அவர்கிட்ட இருந்து வரத்தை வாங்கிட்டு வந்திருக்கோம். அந்த வரத்தை வாங்கிட்டு வந்த வரத்தை நீங்கள் தானம் பண்ணும்போது அந்த வரமும் சேர்ந்து அவங்களுக்கு தானம் வ தானம் கொடுத்த மாதிரி ஆயிடும். அதனால் எப்பொழுதும் பார்த்தீங்கன்னா நீங்கள் கோயிலுக்கு போகிற போகும்போது நீங்கள் தானம் பண்ணிட்டு போங்க. உள்ளே போய் சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு வரும்போது அதை பண்ணக்கூடாது. அதையும் நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் தாங்க, சின்ன சின்ன தவறுகள் தான் நாம் கெ நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய அந்த வரத்தை கெடுக்கக்கூடியது. நம்மளும் கோவில்களுக்கு நடையா நடப்போம். மாசத்துல நான் பாதி நாள் கோவிலில் தான் இருக்கிறேன், என் வாழ்க்கையில் எதுவுமே நடக்க மாட்டேங்குது அப்படின்னு பலரும் நம்ம காது படைய புலம்பியிருப்பாங்க. நான் உனக்கு இல்லாத விரதம் இல்லை, வேண்டாத கோயில் இல்லை, போகாத சுவாமி கிடையாது அப்படின்னு நிறைய பேர் வந்து சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. நீங்கள் இதையெல்லாம் கடைபிடிக்கிறீங்களா அப்படிங்கிறத கொஞ்சம் கவனித்து பாருங்கள். அதே மாதிரி கோவிலுக்கு போகும்போது இந்த கோயிலுக்கு போகிறோம், இப்போ திருப்பதியே போகிறோம்னு வச்சுக்கோங்க. அதுக்கு கொஞ்சம் நம்மளுக்கு பணம் கம்மியாக இருக்குது அப்படின்னா அதை கடன் வாங்கிட்டு நீங்கள் போகாதீங்க. கடன் வாங்கி நீங்கள் கோயிலுக்கு போனீங்கன்னா கடன் கொடுத்த கடன் கொடுத்தவருக்கு தான் நீங்கள் போயிட்டு வந்த பலன் போகும். அதனால் எக்காரணத்தை கொண்டும் கடன் வாங்கி கோயிலுக்கு போகாதீங்க. நீங்கள் என்ன பண்ணுங்கள், அதுக்கு ஒரு அமௌண்ட்டு சேர்த்திக்கிட்டே வாங்க. அதை சேர்த்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உங்களுடைய பணத்தில் கோவிலுக்கு போயிட்டு வந்து வாங்க. அது ரொம்பவே சிறப்பான பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். கடன் வாங்கி திருப்பதி இல்லை எந்த கோயிலுக்குமே நம்ம போகக்கூடாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு கோவிலுக்கு போகிறோம் அப்படின்னு தெரிஞ்ச உடனே சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஏதாவது ரிலேட்டிவ்ஸ் வீட்டுக்கெல்லாம் போயிட்டு அதுக்கப்புறம் கோயிலுக்கு போகிறது, இல்லைன்னா கோயிலுக்கு போயிட்டு வரும்போது ரிலேட்டிவ்ஸையோ ஃப்ரெண்டையோ பார்த்துட்டு வர்றது, இல்லைன்னா பர்ச்சேஸ் பண்ணிட்டு வர்றது, ஷாப்பிங் பண்ணிட்டு வர்றது, இந்த மாதிரியான விஷயங்களை தயவு செய்து செய்யாதீங்க. நீங்கள் கோயிலுக்கு போகணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா அந்த சுவாமி கோவிலுக்கு போகணும் அப்படிங்கிற அந்த மைண்ட் செட்டில் மட்டும் நீங்கள் கோயிலுக்கு போங்க. கோயிலுக்கு போயிட்டு நேராக வீட்டுக்கு தான் வரணும். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் எங்கே வேணாலும் போய்க்கலாம். இதையும் நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இதெல்லாம் கடைப்பிடிச்சு பாருங்கள். நிச்சயம் கடவுளினுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.